kovai தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் டிசம்பர் ஒன்பதாம் தேதியில் ஏஐடியூசி கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு தங்களது நீதியான கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஓய்வூதியம் ஆறாயிரம் ரூபாய் என்பதை சட்டமாக்க வேண்டும் என்று கூறினர். உடனடியாக வாரிய முடிவுப்படி இரண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. விண்ணப்பித்த அனைவருக்கும் வீடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தப்பட்டது. தினசரி வேலை கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறினர். வெளிமாநில தொழிலாளர் வருகைக்கு வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதும் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. கல்வி செலவு முழுவதையும் வாரியம் மூலம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தப்பட்டது. ஓய்வூதியம் பெறுவர்கள் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இயற்கை மரண ஈமச்சடங்கு நிதி வழங்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறினர். நலவாரிய நிதியை விரயமாக்கக்கூடாது என்பதும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையாகும். நலவரியை மூன்று சதவீதமாக வசூல் செய்ய வேண்டும் என்ற பணியையும் வாரியம் மேற்கொள்ள வேண்டும் என கூறினர். மாவட்டங்களின் நலவாரிய அலுவலகங்களில் ஏஜென்ட்டுகளின் முறைகேடுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்களின் கோரிக்கை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.